வடபாகத்துல வச்சதை தெற்கு பாகமா பார்க்கும்போது கிடைக்காது. ஏன்? வச்ச இடத்துல தான் போய் பார்க்கணும். இப்படியே நமக்கு ஏதாவது காரியத்தை பற்றி சிந்திக்கும் போது பத்திரப்படுத்தி வைத்திருக்கின்ற இடம் எங்கே? மனம். ஆகையினால் சிந்திப்பதற்குள்ள காரியங்களை பத்திரப்படுத்தி வைத்திருப்பது மனதில். அதனால் தான் மனதினுடைய இடம் புருவ மத்தியம்.
அப்போ நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறது எல்லாமே இங்கே தான் பண்ணி வைக்கிறோமாங்க ஐயா?
புருவ மத்தியத்துல தான் பண்ற. அதுதான் இருதயம்ன்ற.
அப்போ கீழே இருக்கிறது இருதயம் கிடையாதுங்களா?
இருதயம் கிடையாது. அதனால இருதயத்தினுடைய இருப்பிடம் எது? புருவ மத்தியம்.
புருவ மத்தி.
ஏன்னா அதனாலதான் நீ சிந்திக்கும் போது மேல சிந்திக்கிற.
அப்போ ஜீவன் இருக்கணும், ஜீவன் செயல்படணும்னா மனசு வேணும், மனசு இருந்து சிந்திக்கணும்னா புத்தி வேணும், புத்தியில இருந்து அப்புறம் சிந்திக்கணும்.
புத்தி வேணும். அந்த புத்திய மனம் இருக்கிற இடம் எதுன்னா நீ இவ்வளவு நாள் நினைச்ச நெஞ்சி குழியில புருவ மத்தியம்னு சொல்ற. அப்போ இவ்வளவு சமாச்சாரத்தை ஏன் உடைக்கிறாரு? நம்ம கருதி வச்சிருக்கிறது தப்பு, நம்ம நினைச்சிட்டு இருக்கிறது பார்க்கறதெல்லாம் தப்பு. அப்ப இந்த விஷயத்தெல்லாம் உடைச்சி தானே நீ உள்ள போனீங்கன்னா கை கூடும்.
நம்ம கூட ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தா ஏதோ ஐயோ மாறு அடைக்கிற மாதிரி வலிக்குதே அப்படின்னு நினைச்சுக்கிறோம்.
அது வந்து தலைவலி தான் அதிகம் ஆகும்.
ஆனால் ஃபர்ஸ்ட் தலைவலி தாங்க ஐயா வருது.
தலை அதிகமாகி தான் மாறு அடைப்பு வரும்.
எனக்கு ஒரு ஃபீல் இப்போ இதை தோணு வந்து நெஞ்சு தான் வலிக்குதோ அடைக்குதோ அப்படின்னு.
நெஞ்சு வந்து என்னன்னா அது ஒரு பெரிய காத்து நிறைந்த இடம். அது எல்லா உறுப்புக்கும் சப்ளை பண்றதுக்கு ஒரு பெரிய ஏரியா. ஆனா அதுக்கு காத்து எங்கேருந்து வருது?
மேலே இருந்து தான் ஐயா வருது.
சுழிமுனையில தான் வரும். அதனால இது வந்து ஒரு டெம்பரரி. இருதயம் இல்லைன்னா மனுஷன் செத்து தானே போயிடுவான்.
ஆமாங்க.
ஆனா இப்ப மாற்று இருதயமே வைக்கிறாங்க,
ஆமாங்க ஐயா. அப்போ எடுத்துட்டு வைக்கும் போது அப்போ ஆமாங்க ஐயா.
செத்து தானே போனோம். அப்ப அது இருதயம் இல்லை, அது ஒரு உறுப்பு.
நம்ம நினச்சிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம்.
அதை தான் உடைக்கிறார். முதல்ல நீ இதை உடைச்சி பார்த்தீங்கன்னா தான் உனக்கு விஷயம் வழங்கும். ஒரு இந்த கையில மண் வச்சிருக்க, தெரியாம வாரிட்ட வச்சிருக்க. நான் ஒரு சாப்பிட ஒரு ஸ்வீட் தரேன், நீ இந்த ரெண்டு கையில மண்ணு வச்சுக்கிட்டு அந்த ஸ்வீட்டை எப்படி வாங்குவ? அப்ப என்ன பண்ணணும்? நீ
மண்ணை கீழே கொட்டிட்டு அப்புறம் வாங்கணும்.
மண்ணை கொட்டிட்டு அப்புறம் ஸ்வீட்டை வாங்கணும். அந்த மாதிரி நம்ம தவறா எண்ணிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாம் முதல்ல கைவிடணும்.
அபிமானங்கள் எல்லாம்.
அப்படி கைவிட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்றதை வாங்கணும். இப்படி வாங்கினீங்கன்னா உனக்கு எல்லா விஷயமும் கை கூடிடும். ரொம்ப பேர் கை கூடாததுக்கு காரணம் என்ன?